பரிசுத்த தெய்வமே நன்றி. பரலோக தெய்வமே நன்றி. மகிமையின் தேவனே நன்றி. இந்த ஓய்வு நாளில் தேவனுடைய பிரசன்னத்திற்கு வந்திருக்கிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம், பரிசுத்த தகப்பனே ஸ்தோத்திரம், பரலோகராஜனே ஸ்தோத்திரம், மகிமையின் ராஜனே ஸ்தோத்திரம், இம்மானுவேலரே ஸ்தோத்திரம், ஆதியும் அந்தமுமானவரே ஸ்தோத்திரம், அல்பாவும் ஒமேகாவுமானவரே ஸ்தோத்திரம், எங்களோடு இருப்பவரே ஸ்தோத்திரம், ஏக சக்கராதிபதியே ஸ்தோத்திரம். ஹalleluya. ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுடைய பாதத்திற்கு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். லைவ் யூடியூப் ஊழியத்தை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே. ஹalleluya. அந்த பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுப்பா. ஹalleluya, ஹalleluya. மறவாத தேவன், மாறாத தேவன் நமக்குண்டு. ஹalleluya. நன்றி ஆவியானவரே. கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரோடு இருந்து வழி நடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஓய்வு நாளிலே ஆண்டவரே தேவன் ஓய்வு நாளை தேவனுக்கென்று ஆசரிக்கும்படியாக சொல்லியிருக்கிறீர் ஏசப்பா. அந்த ஆசரிப்பின்படியாய் ஆண்டவரே இந்த ஓய்வு நாளில் உம்முடைய கரத்துக்கு வந்திருக்கிறோம் சுவாமி. ஹalleluya. ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்படுங்க, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவனுக்கு உகந்த பிள்ளைகளாய், தேவன் விரும்புகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி ஆவியானவரே. ஹalleluya. Praise Lord, praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். ஹalleluya, ஹalleluya. இந்த நாள் முழுவதும் தேவனுக்கு சொந்தமாய் இருக்கிற அப்படியால் மற்ற அலுவல்களை கவனிக்காதபடிக்கு தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து நம் குடும்பமாய் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹalleluya. நன்றி ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். அவர் சொல்லி இருக்கிறார், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போட்டலாம், ஆனா தேவன் நம்மை சார்ந்திருக்கிற ஜனங்களை ஒரு நாளும் அவர் மறந்து போகாத தேவனாயிருக்கிறார். ஹalleluya. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ. நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார். ஹalleluya. நாம் நான் கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் அவர் நம் ஒரு நாளும் கைவிட மாட்டார். தாயினும் மேலாக அன்பு செலுத்தக்கூடிய தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் சிங்கங்களை கூட அந்த குட்டிகளை சிங்கம் கூட பட்டினி ஒரு சமயத்தில் போட்டுவிடும். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு உணவில்லாதபடி ஒரு நாளும் விடமாட்டார். நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே நமக்கு தந்தவர், அவர்தான் இயேசு. ஹல்லேலூயா. இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்து ஆண்டவர் நமக்காக சிலுவையில் இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ? இல்லை இல்லை, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ? நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பிக்கையை விட்டு விடாதே, நம்பினவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நம்பினவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பாய்ஸுக்காக செபிக்கிறேன். கில்லர் பாய்ஸ் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஏசப்பா. கர்த்தராகிய தேவன் அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஏசப்பா. அந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அந்த பசங்களோடு இருந்து தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே நேர் வழியில் நடக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா தீமையான வழியில் விட்டு விலகி பரிசுத்தமான வாழ்வு வாழ தேவன் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவர்கள் குடும்பத்தை தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பமும் தழைத்தோங்கி இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்கள் பிள்ளைகள் சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தேவனுடைய கரம் கூட இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி என்று சொன்னபடியால், thank you என்று போட்டிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த கடன் பிரச்சனையும் இருக்கக்கூடாது சுவாமி. அவர்கள் சுகமாய் வாழ்ந்து இந்த உலகத்தில் சுகித்து மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாய் நீ அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை பொறுப்படுத்தி வாழ வைங்க. எந்த தீங்கான காரியத்தில் அவர்கள் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, யாரிடத்திலும் ஏமாந்து போகாதபடிக்கு, இந்த உலகம் ஆண்டவரை ஏமாத்துகிற உலகமாய் இருக்கிறது. அதில் அவர்கள் பணத்தை விரயம் செய்து விடாதபடிக்கு ஆண்டவரை என்னென்ன பணங்கள் எந்தெந்த இடத்தில் சிக்கி கொண்டிருக்கிறதோ எல்லாவற்றையும் விடுவித்து தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி செலுத்துகிறோம். தேவைப்படுவோர்கள் இதை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் இந்த லைவ் போடும் பொழுது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் அல்லவோ உன்னை தெரிந்து கொண்டார். நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் அல்லவோ உன்னை தெரிந்து கொண்டார். நேற்று அல்ல, இன்று அல்ல, தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டார். நேற்று அல்ல, இன்று அல்ல, தாயின் கருவில் தோன்றும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, நம்பினவர் கைவிட மாட்டார், நம்பினவர் கைவிட மாட்டார். நீ நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பிக்கையை விட்டு விடாதே. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர். ஹல்லேலூயா. உன்னை கைவிட மாட்டார் மகனே. தேவனை நம்பி வரும் பொழுது அவர் ஜெபத்தை கேட்டு தேவன் ஒருவரையும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நம்மை கோணலான பாதையில் போகிறோம் என்றால் அந்த பாதையை விட்டு நேரான பாதையில் நீ வா என்று சொல்லி நம்முடைய கரத்தை பிடித்து அழைத்து செல்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால் இந்த ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை நாளிலே நாம் ஓய்ந்திருக்கும் பொழுது தேவனை துதிக்கக்கூடிய ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். தேவன் நம்மை உண்டாக்கின நோக்கமே அவரை ஆராதிக்க வேண்டும் என்பதுதான், அவரோடு கிட்டி சேர வேண்டும் என்றுதான். ஒரு பாவமில்லாத ஒரு நீதியுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறார். அதனால் தேவ ஜனமே, பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள், ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நமக்காக செய்து கொடுப்பார். இந்த உலகத்தில் வாழ்கிற கொஞ்ச நாட்கள், எத்தனை நாள் இருப்போம் என்று, எத்தனை வருடங்கள் இருப்போம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். பிறப்பு என்று வந்தவர்களுக்கு இறப்பு என்று ஒன்று உண்டு. நாம் யாருமே உலகத்தில் நாம் நிலையான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. அந்த கால இடைப்பட்ட உலக கால வாழ்க்கையில் தேவனை சார்ந்திருப்போமானால் அவர் நம் வாழ்க்கையை செம்மையாய் நடத்துவார். செம்மையாய் நடத்தி நல்ல பாதையில் நடத்துகிற தேவன் நம்மிடத்தில் இருக்கிறார். அதனால் ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர், அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை ருசிக்க வேண்டும். அவரோடு இருந்து அவருடையத்தில் நாம் கேட்கும் பொழுது அவர் எல்லா இடத்தில் நம் சாட்சியாய் நிறுத்துவார். அந்த சாட்சியாய் நிற்கும் பொழுது தேவன் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்ப்போம். தேவன் ஒருவரையும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரஞ்சித்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த மகனை ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த மகன் எல்லா பழக்கத்திலிருந்து, தேவையில்லாத பழக்கத்திலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு நேர்மையான வழியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். அவருடைய பிள்ளைகளை ஆண்டவரே, அவருடைய குடும்பம், பெற்றோர் எல்லோரும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அந்த பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கணும் சுவாமி. கர்த்தர் தாமே அவர்களை வழி நடத்துங்க.
நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் நல்ல ஞானத்தோடு புத்தியோடு நல்ல கல்வியை கற்று நல்ல நீதிமான்களாய் வாழ்ந்த ஆண்டவரே உலகத்திற்கு அவர்கள் இருப்பது வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உலகத்தின் வெளிச்சமாய் அந்த ஒவ்வொரு பிள்ளைகள் இருந்து உலகத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த பதவிக்குள் அவர்கள் செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, உமது கரம் அவரோடு இருந்து வழிநடத்தட்டும் சுவாமி. நன்றி. எங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர், சிலுவையில் ரத்தத்தை சிந்தின ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கும் அல்லவா சுவாமி. உம்முடைய ரத்தத்தினாலே ஆண்டவரே ஒவ்வொருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் உலகத்தின் மீட்புக்காக உலகத்தில் பாவிகளாக இருக்கிற நம்மை நேசிக்கிற ஆண்டவர் நம் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லி தம் இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். அந்த இரத்தத்தை நாம் நினைக்கும் பொழுது அந்த இரத்தத்தினாலே நம் இருதயம் பரிசுத்தம் உண்டாகிறது. பாவம் செய்யாதபடி நம்மை காத்துக்கொள்ள வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தேவ சித்தம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ரஞ்சித்தை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி, அந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் குடும்பத்தில் எந்த சிக்கலும் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். உன்னை இன்னும் நேசிக்கிற தேவன் உன்னை விட்டு விலகி போவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சேனல் லைவ் ப்ரோக்ராம் போடுவோம். உங்களுக்கு தேவை என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் இதை கேட்கும்படியாக இந்த இடத்தில் வரும்படியாக தேவன் கிருபை பாராட்டுவார். ஜெப தேவையை போடும் பொழுது நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். நன்றி. இந்த கமெண்ட் போட்ட ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார். சந்தோஷம் என்னில் பொங்குதே. வழி தப்பி நான் தீரிந்தேன், பாவ பழியதை சுமந்தலைந்தேன். வழி தப்பி நான் தீரிந்தேன், பாவ பழிதனை சுமந்தலைந்தேன். அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே, அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே. அந்த இன்ப நாளில் எந்தன் பாரம் நீங்கிற்றே, அந்த இன்ப நாளில் எந்தன் பாரம் நீங்கிற்றே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான். சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான். ஆனால் இயேசு கைவிடா, தானாய் வந்து ரட்சிப்பார். அந்த நல்ல இயேசு எனக்கு சொந்தமானாரே. ஆனால் இயேசு கைவிடா, தானாய் வந்து ரட்சிப்பார். அந்த நல்ல இயேசு எந்தன் சொந்தமானாரே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, சந்தோஷம் என்னில் பொங்குதே. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அமிழ்ந்திடுவார். பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அழிந்திடுவார். நானோ பரலோகத்தில் நாளும் பாடல் பாடிடுவேன். நானோ பரலோகத்தில் பாடல் பாடிடுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். என்னில் வாசு வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் ஆழ்ந்திடுவார். நானோ பரலோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு நானும் வாழுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு நானும் வாழுவேன். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே ஸ்தோத்திரம், இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. அவர் நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை வெறுத்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா.
மனிதனை மீட்கவே பூலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, பாவங்கள் போக்கவே பா சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, கர்த்தருடைய கரம் எங்கள் மேல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஓய்வு நாளை அரிசி அனுசரிக்க முடியாதபடி இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, அவர்கள் ஆலயத்துக்கு வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம் சுவாமி. தேவனாகிய கர்த்தர் அவர்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஆண்டவரே அவர்கள் ஆராதிக்கவும் தேவனிடத்தில் சேரவும் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் ஆண்டவரே எல்லா குறைகளையும் நிறைவாய் மாற்றி போடுங்க. எல்லாவற்றையும் ஆண்டவரே சந்தோஷத்துடன் நாட்களை கழிக்க உதவி செய்யுங்க. ஆமென் ஏசப்பா. பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொருவரையும் மன்னிங்கப்பா. ஒவ்வொருவரும் நல்லவர்களாக இருந்து தேவனுக்கு சாட்சியாக இருக்க உதவி செய்யுங்க. நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே இயேசுவின் இன்பமயமான நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா.